ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு அழகான மாலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெகுலராக வந்து எல்லோரும் பண்ணுற மாதிரி மாலை தானே அப்படின்ட்டு இதை வந்து தள்ளி விட்டுறாதீங்க. இதை ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் வந்து நான் சொல்ல போகிறேன். ஒரு முக்கியமான கதை ஒன்று சொல்ல போகிறேன். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து நிறைய இல்லை, அதனால் வந்து நான் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு மூணு பூ தான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க வந்து மற்றதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அது வந்து இது வரைக்கும் நான் வந்து அந்த மா பூவை வந்து நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து தனியாக வந்து ரெட்டு மட்டும் வாங்கினா எழுபது ரூபான்னு சொன்னாங்க கால் கிலோ. எல்லாம் கலந்து வாங்கினா நூறுரூபான்னு சொன்னாங்க. சரி, நான் எல்லாம் கலந்து மாலை மாதிரி இப்போ ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்க, எல்லாமே டபுள் டபுள் கலர் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. White, red, dark red. இது ஆக்சுவலாக வந்து வெளிச்சத்தில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு லைட்டு கலராக தெரிஞ்சது. சாதாரண வெளிச்சத்தில், சூரிய வெளிச்சத்தில் பார்க்குறப்ப நல்லா டார்க் கலராக அழகாக தெரிஞ்சது. இது வெறும் டார்க் ரெட்டு. எல்லாமே எல்லோ, பிங்க்கு எல்லாமே கலந்து கொடுத்தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து நாம் மாற்றி மாற்றி கோர்த்து ஒரு அழகான மாலை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம அதுக்கு பின்னாடி இந்த பாரிஜாதத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ இதுக்கு ரெகுலராக வந்து இந்த மாதிரி தான் வந்து சாதாரண ஊசியும் பூ கட்டுற நூலும் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கோத்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து சும்மா உங்கள் சுவாமி படம் எவ்வளோ லென்த்து ஹைட் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நூல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து எல்லாமே வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா காம்போடு இருந்தால் வந்து அது வேறு மாதிரி மாலை வரும். நான் வந்து காம்பு இல்லாமல் அப்படியே பூவோட பூவாக தான் வந்து கோக்க போகிறோம். அதனால் முதல்ல இந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ அதை ரிமூவ் பண்ணுற நேரத்துக்கு நான் உங்களுக்கு இந்த பாரிஜாதத்தை பற்றி சொல்கிறேன். புராண காலத்தில் இந்த கிருஷ்ண பகவான் இருந்தார் இல்லையா, அவருக்கு இரண்டு மனைவிகள். ஒருத்தர் வந்து சத்யபாமா, இன்னொருத்தர் வந்து ருக்மிணி. அதில் வந்து ருக்மிணி ரொம்ப அடக்கமான குணம் உள்ளவங்க, அடக்க குணம் ஜாஸ்தி. ஆனால் வந்து சத்யபாமா கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தி. அவங்க வந்து நினச்சதெல்லாம் வேணும்னு கேட்பாங்க, பார்த்ததெல்லாம் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அடம் ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறப்ப அவர் ஒரு முறை வந்து கிருஷ்ண பகவான் அவங்களுக்கு இந்த பாரிஜாதம், இது வந்து தேவலோகத்தில் மட்டும்தான் இருக்கிற மாதிரி கதைப்படி சொல்லுவாங்க. அவர் ஒரு முறை வந்து அந்த பாரிஜாதத்தை கொண்டு வராரு. கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தப்ப அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இந்த மலர் இருக்கிற மரமே எனக்கு வேணும், பாரிஜாத மரமே எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. அவரு சரி கிருஷ்ண பகவான் தானே, அவருக்கு இல்லாததா, அதனால அவர் வந்து தேவலோகத்துல இருந்து இந்திரன் கிட்ட கேட்டு அந்த பாரிஜாத மரத்தையே கொண்டு வந்து ஆஹ் சத்யபாமாவுக்கு கொடுத்த மாதிரி ஒரு கதை இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ப்ரீஷியஸ், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த, கிடைக்கக்கூடாத, கிடைக்கவே கிடைக்காத ஒரு மலர் பாரிஜாத மலர். அப்படிதான் வந்து அந்த பூவை பத்தி சொல்லியிருந்தாங்க. அந்த பூ வந்து இங்க ரெகுலரா கிடைச்சது அப்படிங்கிறது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஐம்பது வயசு ஆகுதுங்க. இது வரைக்கும் நான் வந்து எங்கேயுமே பார்த்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, பார்த்துருக்கேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நாம இந்த மாதிரி கலர் கலரா ஒரே ரெகுலரா பாருங்க.
இப்போ எல்லாம் அந்த பக்கம் என்ன கலர் இருக்கோ அது நடுவில் டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக அந்த பிங்க்கு வந்து நடுவில் வச்சுருக்கேன். ஏன்னா பிங்க்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால நடுவில் மட்டும் பிங்க்கும் எல்லோவும் கலந்து வச்சுருக்கேன். மற்றபடி இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலர் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை தான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி பண்ண ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, உருவாக்கும் திறன். நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு ஆசையாக இருக்கோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரே மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வந்து பிங்க்கு, இந்த பக்கம் அந்த பக்கம் ரெட்டும் எல்லோவும் ஆரஞ்சு எல்லாமே கலந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து மாலை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து மாற்றி மாற்றி வைக்காமல் பார்க்குறப்பே வந்து ஒரு நீ ஒரே மாதிரி, அதாவது எந்த அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியணும். அதுதான் ஒரு உருவாக்கும் திறன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. அது மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து கோத்துக்கோங்க. ஒரு பக்கம் என்ன கலர் இருக்கோ அதே மாதிரி அடுத்த பக்கம் வர மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறப்ப வந்து ஒரு யூனிஃபார்மாக இருக்கும் கலரு. மாற்றி மாற்றி கண்ணா பின்னான்னு வைக்காம பார்க்குறப்போ நமக்கு பார்க்குறப்ப அந்த பூ வந்து மாலை வந்து அழகாக இருக்குது அப்படின்னு தோணணும். அந்த மாதிரி வைக்கதான் போதும் நமக்கு. இப்போ அந்த ரெண்டு வந்து சரம் ரெடி பண்ணியாச்சு. நாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல வந்து அதுக்கு ரெட்டு பூ வந்து சிவப்பு கலர், நார்மல் சிவப்பு கலரை வந்து கோத்துக்கலாம். கொஞ்சங்கிறதுனால ஒரு மூணு பூ நாலு பூ இருக்கிற மாதிரி கொஞ்சம், அப்போ தான் வந்து அகலமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ அஞ்சு பூ கோத்துருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து நழுவி வராமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு காம்பு வந்து நீங்கள் முடி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கீழே நழுவி வராமல் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம இந்த பாரிஜாத பூவை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப உள்ளே வந்து குத்தாமல் கொஞ்சம் நடுவில் இருக்க மாதிரி குத்துனீங்கன்னா உங்களுக்கு வெளியே நீட்டினாப்புல தெரியும். இது முக்கியமாகவே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மாலைக்காகவே இல்லை, இந்த பாரிஜாத மலரை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாரிஜாத மலர் ரெகுலராக உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படிங்கிறத மட்டும் முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா க கலர் பூவையும் வந்து மாற்றி மாற்றி வந்து இந்த மாதிரி கோத்துக்கோங்க. மாலை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு இல்லைப்பா, இந்த மாதிரி வந்து நீங்கள் பா போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ மாலை கோக்கிறதுக்கு இந்த மாதிரி ஊசிலேயே கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றி வர மாதிரி இந்த மாதிரி கோத்திங்கன்னா பாருங்கள், பார்க்குறப்ப அது நல்லா நல்லா திக்காவும் மாலை மாதிரியும் கோக்கலாம். அதுவும் தனியாக நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து சாதாரண சின்ன சின்ன படங்களுக்கு நாமளே வந்து நிறைய பண்டிகை வருது, விநாயகர் சதுர்த்தி வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வரிசையாக பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு விசேஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை வரும். எல்லாத்துக்குமே நாம் வந்து இந்த மாதிரி நாமளே நம்ம கையால் மா பூவெல்லாம் வாங்கிட்டு அழகாக வித்தியாசமாக கலர் கலராக கோத்து படங்களுக்கு போடலாம். அவ்வளோதான்ப்பா, நம்மோட மாலை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா நூலெல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த கடைசியாக இது வந்து நழுவி வராமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு காம்பு வச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்மோட அழகான மாலை ரெடி. இது வந்து ரெகுலர் பூனாலும் இதில் வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பூ இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் அழகான மாலைங்கிறது என்னோட கருத்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.